இதோ வருகிறார் ஹீரோ போல ஒருத்தர் வந்துகிட்டு இருக்கிறாரு. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் தான் எங்கள் மாமா. இவர் தான் எங்கள் மாமா பையன். ஏய் இங்க வாடா. வந்து இவன் கூட எங்கே போய்கிட்டு இருக்கிறோன்னா எங்கே தொழுகைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்கன்றதை போய் பார்ப்போம். ஃபுல்லாக ரெடி பண்ணி எல்லோரும் உட்காந்துட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 500 பேர் உட்காரலாம் நினைக்கிறேன். இங்கே தான் வந்து பயான் திக்கருக்கெலாம் ஏற்பாடு பண்ணியிருக்கிற இங்கே தான் தொழுகைக்கான ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க. இன்ஷால்லா ஒரு அழகான விஷயம். எனக்கு ஆக்சுவலி பர்சனலாக Iftar ஆர்கனைஸ் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட நான் ஒரு எங்கள் கேங் மண்ணடியில் உள்ள பசங்கள்லாம் சேர்ந்து ஒரு 7-8 வருஷமாக வச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த வருஷம் வேறு ஒரு முறையில் வச்சோம். அதை வந்து நாங்கள் வெளிப்படுத்தலை, வேறு மாதிரியான சூழ்நிலையினால. ஸோ இது ஆப்பனூருடைய இளைஞர் பேரணி சார்பாக வச்சுருக்கிறாங்க. ஸோ நோன்பு திறந்துட்டு அதுக்கப்புறம் இங்கே தொழுகை நடத்திட்டு, தொழுகைக்கு முன்னாடி நோன்பு திறக்கிறதுக்கு முன்னாடி திக்கர் ஆஸ் வெல் வந்து துவா வந்து கேட்க போகிறதா சொன்னாங்க. ஃபைனலாக பிரியாணி வேறு கொடுத்து அனுப்ப போகிறாங்க. ஏ உனக்கு பிரியாணி பிடிக்குமாடா? சரி உன் பேர் என்னன்னு சொல்லிடு. What's your name? Abu Bakr Siddique.
ونجنا من الظلمات إلى النور.